மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் கோபுரங்கள் குறித்து துரித நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதியினால் வழங்கப்பட்ட ஒரு மாத காலக்கெடு கடந்த வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைகின்ற நிலையில் ஜனாதிபதியின் சாதக பதிலை தாம் எதிர்பார்த்துள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை கனியமண் அகழ்விற்கு எதிரான போராட்டம் இன்று 44வது நாளாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் அங்கு இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மன்னார் மக்களின் இருப்பிடங்களையும் வாழ்விடங்களையும் பாதுகாக்கும் வகையில் மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் இணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டம் இன்று 44வது நாளை கடந்து செல்கின்றது. மேலும் மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பது குறித்து ஜனாதிபதியினால் ஒரு மாத காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காலக்கெடு கடந்த வெள்ளிக்கிழமையுடன் முடிவடைந்தது. ஜனாதிபதியின் அலுவலகத்திலிருந்து எமது போராட்டத்தின் பலனாக நல்ல முடிவு வரும் என எதிர்பார்த்து காத்திருந்தோம். இதுவரை எந்த முடிவுகளும் ஜனாதிபதியிடமிருந்து எமக்கு கிடைக்கவில்லை. இதுவரை எந்த முடிவுகளும் ஜனாதிபதியிடமிருந்து எமக்கு கிடைக்கவில்லை. பல தடவைகள் நாங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்துடன் தொடர்பு கொண்டு கடந்த 30 நாட்களுக்குள் நடந்த செயல் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்ததோடு எமக்கு எவ்வித தகவல்களும் வழங்கப்படாமை குறித்து தெரிவித்தோம். எனினும் தமக்கு எவ்வித அறிவித்தல்களும் கிடைக்கவில்லை என்ற பதில் எமக்கு கிடைத்தது. நாங்கள் முக்கிய 3 கோரிக்கைகளை ஜனாதிபதிக்கு முன்வைத்தோம். புதிதாக அமைக்கப்பட்டு வரும் 4 காற்றாலைகள், மேலும் அமைக்கப்படவுள்ள 10 காற்றாலை வேலை திட்டங்களும் உடன் நிறுத்தப்பட்டு குறித்த திட்டம் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்திலிருந்து கனியமணல் அகழ்வு முன்னெடுக்கப்படக்கூடாது, தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் மன்னாரில் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட காற்றாலை திட்டத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துயரங்களிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற 3 கோரிக்கைகளையும் நாங்கள் போராட்டக் குழு சார்பாக ஜனாதிபதியிடம் குறித்த 3 கோரிக்கைகளையும் முன்வைத்தோம். தற்போது குறித்த போராட்டம் 44 நாளை கடக்கின்றது. இதுவரை அரசு தரப்பிலிருந்து எங்களுக்கு சாதகமான பதில் எதுவும் கிடைக்கவில்லை. இது நாட்டுக்கான போராட்டம். நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் சம உரிமையுடன் வாழ வேண்டும் என்பதற்கான போராட்டம். எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உரிய முறையில் உறுதிமொழி தந்தால் இந்த போராட்டம் கைவிடப்படும். நாட்டின் அபிவிருத்திக்கு ஒத்துழைப்பு வழங்கவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். காற்றாலை திட்டத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை. ஆனால் மன்னார் மாவட்டத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தையும் வாழிடத்தையும் பாதிக்கின்ற இந்த திட்டமும் எமக்கு வேண்டாம். எனவே அரசாங்கம் எமது கோரிக்கைகளை ஏற்று செவிசாய்க்க வேண்டும். இல்லையென்றால் எமது போராட்டம் வேறு திசைகளில் விரிவடையும். மன்னார் மாவட்டம் ஒரு போர்க்களமாக மாற்றமடையும் என்பதை இந்த அரசிற்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த போராட்டம் அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டம் இல்லை, அரசினுடைய கட்சிக்கு எதிரானதும் இல்லை. மாறாக எமது உரிமைக்கான போராட்டமாக அமைந்துள்ளது. எமது வாழ்விடங்களையும் வளங்களையும் பாதுகாப்பதற்கான உயர்ந்த ஒரு போராட்டமாக அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய மண்ணையும் எங்களுடைய வாழ்விடங்களையும் காப்பாற்றுவோமாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போராட்டம் 44வது நாளை தொற்றிருக்கின்றது. கடந்த வெள்ளிக்கிழமை எங்களுடைய ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும் என்று எதிர்பார்த்தோம். இதுவரைக்கும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இன்றும் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எங்கள் கைகளுக்கு அந்த முடிவு எட்டவில்லை. என்றாலும் எங்களுடைய மூன்று கோரிக்கைகளும் நிறைவேறும் வரை இந்த இடத்துல எங்களுடைய போராட்டம் தொடரும். எங்களுடைய போராட்டம் விரிவுபடுத்தப்படுகிறது என்பதை உங்களுக்கு நாங்கள் அறிவித்து தருகின்றோம். என்று சொன்னால் சிங்கள சகோதர சகோதரியுடைய ஆதரவு எங்களுக்கு நிறைய கிடைத்து கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய அழைப்பின் பேரில் எங்களுடைய ஒத்துழைப்பின் நிமித்தம் நாங்கள் 19ஆம் தேதி மாபெரும் ஆர்ப்பாட்ட ஒரு போராட்டத்தை ஜனாதிபதி மாளிகையின் முன் நாங்கள் நிகழ்த்துவதற்காக நடத்துவதற்காக எல்லா ஆயத்தங்களும் நடந்து பூர்த்தி அடைந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்களுடைய போராட்டம் முடிவடையாத, எந்த சக்தியாலும் அதை அணைக்க முடியாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு ஜனாதிபதி நாங்கள் சொல்லியிருக்கிற மூன்று கோரிக்கைகளும் நிறைவேறும் வரை எங்களுடைய மன்னார் மக்கள், எங்களுடைய வடக்கு கிழக்கு, எங்களுடைய இலங்கை வாழ் மக்கள் முழுவதும் இந்த போராட்டத்தில் இணைந்து மன்னார் மக்களுக்கான நீதியை பெற்றுத் தருவார்கள் என்பதோடு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஆகவே போராட்டத்தோடு எல்லா மக்களும் இணைந்து கொள்ளுமாறு மீண்டுமாய் எங்களுடைய இந்த போராட்ட களத்திலிருந்து அன்போடும் பாசத்தோடும் கேட்டு நிற்கிறோம். போராட்டம் தொடரும், மூன்று கோரிக்கைகள் முடியும் வரை. புரட்சி குழு தலைவர் அர்த்தத்தை மார்க்கஸ்.